ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நான்கு, திருத்தூதர்கள் அனுப்பப்படுதல் பாகம் இரண்டு. நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பதிமூன்று வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் மூன்று முதல் ஆறு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் செய்ய போகிற அலுவலில் இருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுவது எதுவென்றால், நீங்கள் செய்யும் புதுமைகளை கொண்டு ஆண்டவருக்காக நீங்கள் கைப்பற்றும் ஆன்மாக்களை மட்டுமே. அவர்களையும் ஆண்டவரிடமே கொடுத்து விட வேண்டும். அதுவே உங்கள் சம்பாத்தியம், வேறு எதுவும் இல்லை. உங்கள் பொக்கிஷங்களை நீங்கள் மறு உலகில் அனுபவிப்பீர்கள். செல்வம் இல்லாமல் நீங்கள் செல்லுங்கள். உங்கள் பண பைகளில் பொன்னையோ வெள்ளியையோ பணத்தையோ எடுத்துச் செல்லாதீர்கள். இரண்டு அல்லது அதற்கு அதிகமான அங்கிகளை உங்கள் பைகளில் கொண்டு செல்ல வேண்டாம். மாற்றிக்கொள்ள காலணிகளையோ பயணிகளின் கோலையோ ஆயுதங்களையோ கொண்டு போக வேண்டாம். ஏனென்றால் தற்சமயத்திற்கு உங்கள் அப்போஸ்தல சந்திப்புகள் குறுகியவையாகவே இருக்கும். ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் நாம் சந்திப்போம். அப்போது வியர்வைப்பட்ட உங்கள் ஆடைகளை மாற்றிக்கொள்ளலாம். மாற்றுவதற்கு ஆடைகளை கொண்டு செல்ல வேண்டியிராது. பயணக்கோலும் தேவையில்லை. ஏனென்றால் அது இல்லாமல் நடப்பது அதிக சௌகரியமாக இருக்கும். மேலும் குன்று பிரதேசங்களிலும் சமவெளிகளிலும் பயன்படுபவை வனாந்தரங்களிலும் உயர்ந்த மலைகளிலும் பயன்படுகிறவைகளிலிருந்தும் வேறுபட்டவை. எந்த ஆயுதமும் தேவையில்லை. புனித வறுமையையும் தெய்வீகமான மன்னித்தலையும் அறியாத மனிதர்களுக்கே ஆயுதங்கள் பயன்படும். திருடர்களிடமிருந்து தற்காக்கவும் பாதுகாத்துக் கொள்ளவும் உங்களிடம் எந்த திரவியமும் இல்லை.
நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரே திருடன் சாத்தானே. அவன் வாள்களாலும் பட்டா கத்திகளாலும் அல்ல, நீடித்து நிலைப்பதினாலும் ஜபத்தினாலும் தோற்கடிக்கப்படுகிறான். உங்களை நோக செய்கிறவர்களை மன்னியுங்கள். எவனாவது உங்கள் மேலாடையை களவு செய்தால் உங்கள் அங்கியையும் அவனுக்கு கொடுங்கள். உங்கள் சாந்த குணத்தின் நிமித்தமும் செல்வங்களில் பற்றில்லாமையின் நிமித்தமும் நீங்கள் முழுவதும் ஆடையின்றி விடப்பட்டால் நீங்கள் ஆண்டவருடைய சம்மனசுகளுக்கோ அல்லது கடவுளின் அளவற்ற தூய்மைக்கோ துர்மாதிரிகையாய் இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களின் பிறர் சிநேகம் உங்கள் ஆடையற்ற உடலின் தங்கத்தால் ஆகிய ஆடையாக இருக்கும். உங்கள் சாந்தம் ஒரு இடை கச்சையாக உங்களை அலங்கரிக்கும். திருடியவனுக்கு நீங்கள் அளித்த மன்னிப்பு உங்களுக்கு ஒரு அரச உடையையும் கிரீடத்தையும் அளிக்கும். ஆதலால் நீங்கள் ஒரு அரசனை விட அதிக மேலாய் உடுத்துவிக்கப்படுவீர்கள். அழிந்து போகக்கூடிய உடைகளால் அல்ல, அழிய முடியாத பொருளால் செய்யப்பட்ட உடைகளால் உடுத்தப்படுவீர்கள். உங்கள் உணவை பற்றி கவலைப்படாதிருங்கள். உங்கள் நிலைமைக்கும் உங்கள் ஊழியத்துக்கும் தகுதியானது உங்களுக்கு எப்போதும் இருக்கும். ஏனென்றால் ஒரு உழைப்பாளி தனக்கு கொடுக்கப்படுகிற உணவிற்கு எப்போதுமே தகுதி பெற்றிருக்கிறான். மனிதர்கள் அந்த உழைப்பாளிக்கு உணவு அளிக்க மறுத்தால் கடவுள் அதை அளிப்பார். நான் உங்களுக்கு ஏற்கனவே நிரூபித்திருக்கிறேன். வாழவும் போதிக்கவும் உங்கள் வயிறு நிறைய உணவு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அசுத்தமான மிருகங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவை வாழ்வதின் காரணம் தடியாக வளர்ந்து பின் மனிதனை தடியாக்கும்படி அடிக்கப்படுவதற்காக. ஆனால் நீங்களோ உங்கள் ஆன்மாக்களையும் மற்றவர்களுடைய ஆன்மாக்களையும் ஞானம் என்னும் உணவினால் கொழுமையாக்க வேண்டும். ஆனால் யாருக்கு ஞானம் வெளிப்படுத்தப்படுகிறது என்றால் மனதை பேருண்டியால் மழுங்க வைக்காதவர்களுக்கும் இயற்கைக்கு மேலான உணவால் ஊட்டம் பெறுகிற இருதயங்களுக்குமே.
மலை மீது செய்த தியானத்திற்கு பிறகு நீங்கள் வாய் சாலகமாய் இருந்தது போல் வேறு ஒருபோதும் இருந்ததில்லை. அப்போது நீங்கள் உயிர் வாழ தேவையானதை மட்டுமே அருந்தினீர்கள். தியானத்தின் முடிவில் அதற்கு முன்பு இல்லாத அளவு பலத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருந்தீர்கள். அது உண்மைதான் அல்லவா? எந்த பட்டணத்திற்கோ இடத்திற்கோ நீங்கள் சென்றால் உங்களை ஏற்றுக்கொள்ள தகுதியுடையவர் யார் என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் சீமோன், யூதாஸ் அல்லது பர்த்தலோமையாய் இருப்பதால் அல்ல, யாக்கோபு, யோவான் இப்படி நீங்கள் இன்னார் இன்னாராய் இருப்பதினால் அல்ல, நீங்கள் ஆண்டவரின் தூதுவர்களாய் இருப்பதாலேயே. நீங்கள் சமூகத்தின் அடிமட்ட நிலையில் அல்லது கொலைக்காரர்களாக, திருடர்களாக, ஆயக்காரர்களாக இருந்தாலும் இப்பொழுது மனஸ்தாபப்பட்டவர்களாய் என் ஊழியத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கும் மரியாதை தகுதியானது. ஏனென்றால் நீங்கள் என் தூதுவர்களாய் இருக்கிறீர்கள். இன்னும் கூடுதலாக நான் சொல்வேன், நீங்கள் வெளி பார்வைக்கு என் தூதுவர்களாகவும் அகத்தில் சாத்தானின் இகழ்ச்சிக்குரிய ஊழியராகவும் இருந்தால் உங்களுக்கு ஐயோ கேடு. உங்களின் ஏமாற்றுதலுடன் ஒப்பிட்டால் நரகம் கூட அற்பமாக இருக்கும். நீங்கள் வெளிப்பார்வைக்கு என் தூதுவர்களாய் இருந்து அதே சமயம் சமுதாயத்தின் அடிமட்டமாய், ஆயக்காரர்களாய், திருடர்களாய், ரகசியத்தில் கொலைகாரராய் இருப்பதை ஜனங்கள் சந்தேகப்பட்டோ அல்லது ஏறக்குறைய நிச்சயமுற்றோ இருந்தாலும் அப்போது கூட நீங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே. ஏனென்றால் நீங்கள் என்னுடைய தூதுவர்கள் என்பதால் மனிதனின் கண்கள் கருவிகளையும் தாண்டி தூதுவனையும் முடிவான நோக்கமாய் இருக்கிற கடவுளையும் அவருடைய வேலையையும் காண வேண்டும். கருவி அநேக தடவைகளில் தவறுள்ளதாக இருக்கிறது.
இருதயங்களின் விசுவாசத்தை பாதிக்கக்கூடிய கனமான பாவமாய் இருக்கிற சந்தர்ப்பங்களில் மட்டுமே கெட்டுப்போன அங்கத்தை வெட்டி எறிய வேண்டும். இப்பொழுது நான் இப்படி செய்கிறேன். பின்னால் என் ஸ்தானத்தில் வருகிறவர்கள் அப்படி செய்வார்கள். ஏனென்றால் விசுவசிக்கிறவர்களின் ஆத்துமங்கள் ஒரு பேய் குருவால் இழக்கப்படுவது நியாயமாகாது. அப்போஸ்தல ஞான உடலை தாக்குகிற காயங்களை மறைப்பதற்காக அழுவலான அங்கங்கள் இருப்பதற்கு அனுமதிப்பது ஒருபோதும் நியாயமாகாது. ஏனென்றால் அந்த அழுகல்கள் ஜனங்களை தூரமாக விரட்டும். அவற்றின் பசாசுக்குரிய நாற்றம் விஷமானது. எந்த குடும்பம் நல்வாழ்வுடையது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அங்கே பெண்கள் மறைந்து வாழ்வது எப்படி என்பதை அறிந்திருப்பார்கள். ஒழுக்கமும் தூய்மையாக இருக்கும். அந்த வீடுகளுக்கு நீங்கள் போங்கள். அவ்வூரை விட்டு போகும் வரை அங்கே தங்குங்கள். வேலை செய்யாத தேனீயை போல ஒரு பூவில் தேனை உறிஞ்சிய பின் கூடுதல் தேனுள்ள அடுத்த பூவுக்கு தாவுவது போல செய்யாதீர்கள். நல்ல வீடும் நல்ல உணவும் உள்ள வீட்டில் நீங்கள் வந்து சேர்ந்தாலும் அல்லது புண்ணியங்களிலே மட்டும் செல்வமாய் உள்ள தாழ்மையான ஒரு வீட்டில் நீங்கள் சேர நேர்ந்தாலும் அங்கேயே தங்குங்கள். அழிந்து போகிற உடலிற்கு எது அதிக நல்லது என்று தேட வேண்டாம். மாறாக மோசமானதையே எப்போதும் அதற்கு கொடுங்கள். ஆன்மாவிற்கே எல்லா உரிமைகளையும் கொடுங்கள். முடிந்த போதெல்லாம் எளியவர்கள் தரும் உபசரணைக்கு முதலிடம் கொடுங்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படி செய்வது அதிக நலமானது. எளியவர்களுக்கு வேதனை ஏற்படாதபடியும் என் ஞாபகமாகவும் அப்படி செய்யுங்கள். ஏனென்றால் நானும் எளியவன், ஏழையாகவே இருப்பேன். ஏழையாய் இருப்பதை பற்றி பெருமைப்படுகிறேன். மேலும் எதற்கென்றால், அநேக தடவைகளில் எளியவர்கள் செல்வம் உடையவர்களை விட அதிக நல்லவர்களாய் இருக்கிறார்கள்.
நீதியுள்ள எளியவர்களை நீங்கள் எப்போதும் காண்பீர்கள். ஆனால் அபூர்வமாகவே பணக்காரன் குற்றமற்றவனாய் இருப்பான். சௌகரியமாய் இருப்பதற்கும் உங்களின் கூர்மையான ஆசையை நியாயப்படுத்துவதற்கும் ஏதுவாக பணமுடையவர்கள் மத்தியில்தான் நான் நன்மையை கண்டேன் என்று நீங்கள் சொல்ல உங்களுக்கு எந்த காரணமும் கிடையாது. ஒரு வீட்டிற்கு நீங்கள் செல்லும் போது என்னுடைய உபசார வார்த்தைகளால் வாழ்த்துங்கள். அதுவே மிகவும் கருணையுள்ள வாழ்த்துதல். உங்களுக்கு சமாதானம், இவ்வீட்டில் சமாதானம் இருப்பதாக அல்லது இவ்வீட்டிற்கு சமாதானம் வருவதாக. உண்மையிலே இயேசு உடையவும் சுவிசேஷத்தினுடையவும் தூதர்களாக நீங்கள் இருப்பதால் சமாதானத்தையே நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள். நீங்கள் ஒரு இடத்திற்கு போவது அவ்விடத்திற்கு சமாதானத்தை வர செய்வதேயாகும். அவ்வீடு தகுதி பெற்றதானால் அங்கு சமாதானம் வந்து தங்கியிருக்கும். அது தகுதி அற்றதானால் உங்கள் சமாதானம் உங்களிடம் திரும்பி வரும். ஆதலால் நீங்களே சமாதானத்தோடு இருக்க கவனமாய் இருங்கள். அப்போதுதான் கடவுளை உங்கள் தந்தையாக கொண்டிருப்பீர்கள். ஒரு தந்தை எப்பொழுதும் உதவுகிறார். அவருடைய உதவியால் நீங்கள் அனைத்தையும் செய்வீர்கள், அனைத்தையும் நன்றாக செய்வீர்கள். இப்படி நடக்கலாம். ஏன் இப்படி நிச்சயமாக நடக்கும். ஒரு பட்டணமோ ஒரு வீடோ உங்களை ஏற்றுக்கொள்ளாது, உங்கள் வார்த்தைகளை கேட்கவும் செய்யாது. அது உங்களை வெளியே துரத்தும் அல்லது பரிகசிக்கும் அல்லது உபத்திரவ மூட்டுகிற தீர்க்க தரிசிகள் என்று கல்லால் எறிந்து விரட்டும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நீங்கள் என்றுமில்லா அமைதி காத்து தாழ்ச்சியும் சாந்தமும் கொண்டிருக்க வேண்டும். வாழ்க்கையின் பழக்க வழக்கமாக இப்புண்ணியங்களை கொண்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கோபம் உங்களை மேற்கொண்டு நீங்கள் பாவம் கட்டிக்கொள்வீர்கள். நீங்கள் யாரை மனந்திருப்ப விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு துர்மாதிரிகையாகி அவர்களின் நம்பாமையை அதிகரிப்பீர்கள். விரட்டப்படுவது, பரிகசிக்கப்படுவது, துரத்தப்படுவது ஆகிய நிந்தைகளை அமைதியுடன் ஏற்றுக்கொள்வீர்களாகில் இந்த மிக அழகிய போதனையின் வழியாக ஜனங்களை மனம் திருப்புவீர்கள். இதுவே உண்மையான புண்ணியத்தின் மௌன பிரசங்கமாகும். ஒரு நாள் இன்றைய எதிரிகளை நீங்கள் செல்லும் பாதையில் காண்பீர்கள். அவர்கள் உங்களிடம் இப்படி கூறுவார்கள், உங்களுடைய நடத்தை எங்களுக்கு நீங்கள் அறிவிக்கிற சத்தியத்தை பற்றிய உறுதியை தந்துள்ளது. தயவு செய்து எங்களை மன்னித்து உங்கள் சீடர்களாக எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நீங்கள் புனிதர்கள் என்று இப்பொழுது நாங்கள் தெரிந்து கொண்டோம். நீங்கள் புனிதர்களானால் நீங்கள் ஒரு புனிதருடைய தூதுவர்களாகவே இருக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் அவரை விசுவசிக்கிறோம் என்பார்கள். ஆனால் உங்களை ஏற்றுக்கொள்ளாத ஊரையோ வீட்டையோ விட்டு திரும்பும் போது உங்கள் காலணிகளில் இருக்கிற தூசியையும் உதறிவிடுங்கள். ஏனென்றால் அந்த இடத்தின் கர்வமும் கடுமையும் உங்கள் குதிங்காலிலும் கூட படக்கூடாது. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலக முடிவு நாளில் சோதோமும் கொமோராவும் இவர்களை விட குறைவான கடுமையுடன் நடத்தப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நான்கு, திரு தூதர்கள் அனுப்பப்படுதல் பாகம் இரண்டு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.